முருங்கைக்கீரை கடையிறதுக்கு நூறு கிராம் துவரம்பயிறு நான் எடுத்துக்கிறேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு தக்காளி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது பூண்டு போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. பருப்பு நல்லா கொதிச்சு வரட்டுமா இந்த மாதிரி. இப்போ இது கூட நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குன்னு. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சாலே போதும், கீரை நல்லா வெந்துடும். அதை இப்போ கடைஞ்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்ந்து க
இப்போது தாளிப்பு கரண்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு நல்லா வெடித்ததும் காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு கிள்ளி போட்டுக்கோங்க.
தாளிச்சாச்சு. இதை கீரையோடு சேர்த்துக்கலாம்.